கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கமைக்கின்றான் பல வாய்ந்த கூட்டணி வெளியில் வந்து பொது வெளியில் வந்து வந்து தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தி ரெண்டு நாள் தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தோடய எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கணும் தெரியல அதை வச்சு நான் என்ன செய்கிறேன் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்தியந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி அமைக்கட்ட பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுப்படுத்துங்க மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ்ன்னு இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்கறதும் இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாம பேசிட்டு இருக்க நாட்டில் நடக்கிற நிலவர் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ்மெண்ட் காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம்

திருப்பி சொன்னு சொல்ல முடியும் எங்களெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது மாண்பு அம்மா அவரோட ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதி வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா அண்ணாதிமுக வெளியில் போய் ஊழல் அந்த யார் எடுத்தார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் நான் சொல்ல விரும்பலை தாவில் போய் சேர்ந்திருக்காரு அவர் ஊழல குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட கூட்டி வச்சிருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இவ்வளோ பதில் இல்லாதெல்லாம் இல்லை இது பொன் விழா கட்சி பொன் கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி

ஒரு அப்படியே ஏதோ ஒரு கொடுத்து கேள்வி கேட்கணும் எங்களுக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்க வேணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே அதில் எந்த மாறுபட்ட கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது ஒடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்துகிறோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க தெளிவுன் திருப்பி திருப்பி கேரள மாதிரி கேட்காதீங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்ல உங்களுக்கு பத்திரிகை ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்து வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் சார் வடபேர் ஜனநாயகத்துக்கு உதயநிதி ஜனங்க ஒரு முடிவான தீர்வெல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்கிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்ல சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாத்தீங்க انا ஏற்கனவே நான் சொன்னல ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கா திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் الله சிந்திச்சு பாருங்க இந்த எலக்ஷன் வந்து இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வர யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணாதிமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல் என்ன வேணும் தேசிய கூட்டணி எங்களை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க

உண்மையா இருக்கிறீர்களா எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா அதனால இங்க இங்க இருக்கின்றவர்கள் யாராலெல்லாம் தவறு செய்தார்களோ யாரால துரோகம் செய்தார்களோ அம்மாவுடைய ஆன்மா அவளை ஆட்டி படைச்சிட்டு

நாட்டை ஆளுகின்ற கட்சி புரியுதுங்களா அந்த நாட்டில் இருக்கும் ஸ்டாலினும் இந்தியா கூட தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்தை மேல நாட்டிற்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீனவர் காணல் போனால் கடித எழுதுகிறார்கள் எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கம் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அஇஅதிமுக கட்சி அதனால வரி வருவாயை பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேன் ஒரு வருஷம் இருக்குல்ல இல்லை ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டாங்க வந்தார் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபரெல்லாம் பத்திரிக்கலாம் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா இதா தப்பாக இன்றைக்க வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டிக்கிட்டு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்கள் திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனா குறை சொல்றீங்க துப்புளாக குறை சொல்றீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்லை எந்த பத்திரிகையிலும் வருவதில்லை அதனால தான் அவை தைரியமாக இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடகம் பத்திரிகை நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்